பொன்னை இழந்தால் வேர்வை சிந்தி சில நாட்களில் மீட்டுவிடலாம். மண்ணை இழந்தாலும் ரத்தம் சிந்தி சில ஆண்டுகளில் மீட்டெடுத்து விடலாம். பெண்ணை இழந்தால் இனம் இழப்பீர், புரிந்து கொள்ளுங்கள். பெண்ணை இழப்பது தன்னையே இழப்பதை விட பேரிழப்பு. தன்னை இழந்தாலும் தனி மனிதனுக்கே இழப்பு. பெண்ணை இழப்பது வம்சத்திற்கே இழப்பு. இந்துக்கள் எல்லோரும் கேட்டுக் கொள்ளுங்கள். நீங்கள் இழக்கும் ஒவ்வொரு பெண்ணும் உங்கள் சேனையில் இழக்கப்பட்ட நபர் மட்டுமல்ல, எதிரிகள் சேனைக்கு ஒரு வம்சத்தையே அளிக்கப் போகும் உயிர் வாழ்வு. ஹிந்து மதத்தின் சத்தியங்களுள் ஒன்று, பெண் வெறும் சுகபோகப் பொருள் அல்ல. ஸ்திரமான குடும்பமும் நிரந்தர வாழ்வும் முறையான சமூகமும் என்றென்றும் வளர்ந்திருக்கும் இனமும் இனத்தின் சிற்றலகான குடும்பமும் பேரழகான அரண்மனைகளும் இயங்குவதற்கான தேர் அச்சாணி மூலம் நல்ல வம்சத்து பெண். பெண் என்பவள் ஹிந்து மதத்தில் அறிவு ஞான பொக்கிஷத்தை, ஆற்றலை, சக்தியை மரபணுவிற்குள்ளேயே விதைத்து இனத்தை காத்திட உருவாக்கப்பட்ட மிகப்பெரிய சக்தி பொக்கிஷம்.
அவள் வெறும் போகப் பொருள் அல்ல, சுகப்பொருள் அல்ல. வம்சத்தை ஆக்கவும் காக்கவும் நடத்தவும் இனத்தின் தேருக்கு அச்சாணி. பெண்ணை இழப்பது தன்னையே இழப்பதினும் பெருங்கொடுமை. ஹிந்து மதத்தில் ஒவ்வொரு குலத்தின் பெண்களும் தனித்துவமான வாழ்வியல் முறை, ஆற்றல், அறிவு, உயர்வான நேர்மை, கற்பொடு நித்திய வாழ்வளிக்கும் ஆற்றல், சக்தி, அறிவெல்லாம் மரபணுவில் விதைக்கப்பட்ட மங்கள லக்ஷ்மி. இந்துக்கள் எல்லோருக்கும் சொல்லுகின்றேன், உங்கள் பெண்ணை இழக்காதீர்கள். ஜாதி கலப்பு ஒரு வம்சத்தின் மீது நடத்தப்படும் உயிரியல் தாக்குதல். மதமாற்றம் ஒரு வம்சத்தின் மீது நிகழ்த்தப்படும் மெய்யியல் தாக்குதல். உங்கள் உயிரியல் மீது நிகழ்த்தப்படும் தாக்குதலையும் வன்முறையையும் தடுத்துக் கொள்ளுங்கள், உங்களை காத்துக் கொள்ளுங்கள். உங்கள் மெய்யியலின் மீது நிகழ்த்தப்படும் வன்முறையையும் தாக்குதலையும் தவிர்த்து உங்களை காத்துக் கொள்ளுங்கள். ஜாதி கலப்பும் வன்முறை, மதமாற்றம் தீவிரவாதம். சாதி வெறியும் சாதி திணிப்பும் ஆகாது, சாதி கலப்பும் ஆகாது. மண்ணை இழந்த வேளாளன் வேளாளத் தன்மை இழக்கின்றான். பொன்னை இழந்த வைசியன் வைசியத்தன்மை இழக்கின்றான். தன்னை இழந்த பிராமணன் பிராமணத் தன்மை இழக்கின்றான். பெண்ணை இழந்த Kshatriyan சத்திரியத் தன்மை இழக்கின்றான்.
இந்துக்கள் எல்லோரும் கேளுங்கள். பரம்பரையாய் வந்த மண்ணை விற்காதீர்கள், இழக்காதீர்கள். பரம்பரையாய் வந்த பொன்னையும் விற்காதீர்கள், இழக்காதீர்கள். குல பாரம்பரியமாய் வரும் தங்கள் குலப் பெண்களையும் இழக்காதீர்கள். ஜாதி கலப்பிற்கும் மத மாற்றத்திற்கும் மடியாதீர்கள். இப்பொழுதாவது புரிந்து கொள்ளுங்கள். பெண் சுகபோகப் பொருள் அல்ல. நிரந்தரமான ஸ்திரமான சமூகத்தின் தேருக்கான அச்சாணி. தன்னையும் இழக்காதீர்கள். மண்ணையும் பொன்னையும் பெண்ணையும் தன்னையும் இழக்காது எல்லா நலத்தோடும் இந்துக்கள் என்றென்றும் வாழ்ந்து ஆல்போல் தழைத்து அருகுபோல் வேரூன்றி மூங்கில் போல் சுற்றம் சூழ பெருவளங்கள் 16 மாதமும்மாரி பெய்து மங்களம் பொங்க வாழ்வாங்கு வாழ்ந்து உலகுக்கெல்லாம் வளம் செய்திட அன்னை ஆதிசக்தி அருளுகின்றேன். ஓம் ஓம் ஓம்.